காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
என் பேத்திக்கு எப்பதான் ஒரு நல்லது நடக்க போதோ? நான் இருக்கையிலே நாலு நல்லது பொல்லதை பார்த்துட்டு போயிடலாம்னு பார்த்தா யார் என் பேச்சை கேக்கா? இந்த வீட்டில் என் பேச்சுக்கே இடம் இல்லை.
இப்போ எதுக்கத்தை இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
வாடி வா, ஏன் சொல்ல மாட்டே? இந்த வயசான காலத்துல என் பேத்தி கல்யாணத்தை பார்த்துட்டு கண்ணை மூடிடலான்னு பார்த்தா அது நடக்கவே நடக்காது போல.
எதுக்கு இந்த கிழவி ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏன் அத்தை இப்போ என்ன அபி கல்யாணத்துக்கு அவசரம்? அதான கிழவி?
ஏண்டி, அவ வயசு பிள்ளைங்களாம் கல்யாணம் முடிச்சிட்டாங்க, இப்போ என்ன அவசரம்னு கேட்க?
ஏய் கிழவி, உண்மையை சொல்லு. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்படுறியா, இல்லை நான் எப்படா வீட்டை விட்டு போவேன்னு சந்தோஷப்படுறதுக்காக இப்படி நாடகம் போடுறியா?
ஏண்டி சொல்ல மாட்டே? ஒரு பேத்தி கல்யாணத்தை கூட பார்க்காம போனா என் ஆத்மா கண்டிப்பா சாந்தி அடையாதுடி. ஓகேவா?
ம் மேலே மேலே.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? ஆமா, இவன் ஏன் நம்மளை கல்யாணம் பண்ணி அனுப்புறதுல குறியா இருக்கான்? அத்தே, நீங்களாட்டும் எதையாவது உளறிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, நான் வேலையை பார்க்க போறேன்.
இங்க ஒருத்தி உசுரை கொடுத்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவளாட்டு வேலை இருக்குன்னு வேலையை பார்க்க கிளம்பிட்டா.
டேய்,
என்ன
என்ன நடக்குது?
என்ன நடக்குது? ஒன்றும் நடக்கலையே.
டேய், நீ அந்த கிழவிக்கு சிக்னல் கொடுத்ததை பார்த்துட்டேன், சொல்லு என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை அபி, நானும் பாட்டியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோமா. அப்போ எனக்கு எப்போ பாட்டி கல்யாணம் பண்ணுவீங்கன்னு பாட்டிகிட்ட கேட்டேன். அதுக்கு பாட்டி தான் சொல்லுச்சு, உனக்கு முன்னாடி அபிக்கு தான் மேரேஜ் நடக்கும்னு. அதான் உன் கல்யாணத்தை பற்றி கொஞ்சம் அட்வான்ஸாக அம்மா காதில் போட்டு வச்சோன்னு நினச்சிக்கோவே, அதுக்கான வேலையை வேகமாக பார்ப்பாங்கல்ல.
ஏண்டா நீ மழையில நனையாம இருக்கிறதுக்கு நான் ஏன்டா கொடை பிடிச்சிட்டு வரணும்?
ஆ, என்ன சொல்கிற?
ஆம், உனக்கு மேரேஜ் நடக்கணும்னா சொல்லு, இப்பவே நான் அம்மாட்ட போய் சொல்றேன், முகிலுக்கு இப்பவே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. அதை விட்டுட்டு என்ன துரத்தி விடணுங்கிற ஐடியாவை கைவிட்டுரு ராஜா.
சாரி அபி, மேரேஜ் பற்றி வீட்டில் பேசினாதான் நீ கண்டிப்பாக தரணுன்னாட்டம் உன் லவ்வை சொல்லுவ.
ஏடி நீயாவது நான் சொல்றதை கேளுடி, இந்த கிழவி கண்ணை மூடுறதுக்குள்ள உன் கல்யாணத்தை பார்த்துடுறேன்டி.
கிழவி, ரீல் அந்து போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் நீ தூங்க போலையா?
என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னன்னு சொல்லு, உனக்கு சந்தேகம் வரலைனாதான் அதிசயம்.
ஏங்க, நம்ம லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணோம். நான் உங்க காதலியா இருந்ததுக்கும் இப்போ உங்க மனைவியா இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
காதலியா இருக்கும்போது பக்கத்துல வந்து நின்னேனா ஒரு அன்பா பாசமா நல்லா கேர் எடுத்து ஒரு நாலு வார்த்தை பேசுவேன், அதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். மனைவி ஆனதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து நின்னோன்னா ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருச்சு, ஐலைனர் காலியாக போயிடுச்சு, செயின் கருத்து போச்சு, மூக்குத்தட்டு உடஞ்சி போச்சு. இதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு வெறுத்தே போச்சு.